வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பன்னீர் கிரேவி செய்ய போகிறோம். அதை எப்படி செய்ய போகிறோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்னென்ன தேவையான பொருளைன்னா சோம்பு, சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணுவோம். அப்புறமா வந்து கிரைண்ட் பண்ணி வச்சிட்ருக்கோம் தக்காளி. இது வந்து வெந்தயக்கீரை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்புறமா நம்மளே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண பன்னீர் இது. அப்புறமா மசாலா, நம்ம சேர்க்க போகிற ஆயிலில் சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ஸ் இதெல்லாம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சலை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு காய்ந்த மிளகாய், அப்புறமா வந்து ஆனியன்னு சாப் பண்ண கட் பண்ணிக்கணும். அப்புறமா கருவேப்பிலை வச்சு கொத்தமல்லி வச்சுருக்கோம், அதையும் கட் பண்ணி நம்ம லாஸ்ட்டில் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த பொருளெல்லாம் வச்சு நம்ம எப்படி வந்து பன்னீர் கிரேவி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ வந்து கடாயில் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம் நண்பர்களே. அந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நல்லா செக் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருந்தா ஓகே. எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம இதெல்லாம் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆனியன் அப்புறமா அதிலே கருவேப்பிலை வச்சுருக்கேன், ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சீரகம் போடதை மறந்துட்டோம். ஸ்டார்டிங் ஆயிலே வந்து நீங்கள் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. நான் மறந்துட்டனால இப்போ போடுறேன். கொஞ்சம் வந்து சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இவ்வளோ ப்ரௌனிஷாக இருக்குது. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு விழுதை போட்டுப்போம். தேவையான அளவுக்கு நம்ம போட்டுப்போம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி விட்ருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே வதங்கிடுச்சு. இது வதங்கின பிறகு நம்ம வந்து வெந்தயக்கீரை வந்து நல்லா சாப் பண்ணியிருக்கோம். அந்த வெந்தயக்கீரை போட்டு நம்ம வதக்கிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ் உடம்புக்கு. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெந்தயக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க சமைக்கும் போது. உடம்புக்கு ரொம்ப நல்லது நண்பர்களே. வதக்கி விட்டுருவோம் இதெல்லாம்.
இதெல்லாம் சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும் நண்பர்களே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கியிருக்கு. வெந்தயக்கீரெல்லாம் அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து இது கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள் சேர்க்கணும். நான் அதை சேர்க்கலை. நீங்கள் வந்து செய்யும் போது தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பன்னீர் கிரேவிக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஆயில் வந்து கூடவே சேருங்க. நல்லா ஆயில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்தா தான் நல்லா இருக்கும். கிரேவி வந்து ரொம்ப நல்லா வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிளகாய் தூள்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்ருக்கோம். நல்லா எல்லாமே பச்சை வாடெல்லாம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துப்போம். நம்ம 3 தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம். இந்த 3 தக்காளி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் போட்டு கொதிக்கிற அளவுக்கு விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியில் இது தண்ணியெல்லாம் ஊற்றி அலசி ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு வதக்கி விட்டுட்டோம். வதக்கி விட்ட பிறகு கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஆட் பண்ணி இதில் கொஞ்சம் ஊற்றிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 தக்காளியை போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பெல்லாம் நம்ம தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இதை நல்லா கொதிக்க விட்டு இது எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு மேலே வர்ற டைமில் நம்ம வந்து பன்னீர் சேர்க்கலாம். சேர்க்கும் போது சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்த பிறகு பன்னீரெல்லாம் நல்லா வெந்திருக்கும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு திக்காக ஆயிடுச்சு குழம்பு. கிரேவி, பன்னீர் கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கலக்கி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னும் ஆஃப் பண்ண இந்த எல்லா கொத்தமல்லியாக போட்டு கலக்கி விட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கொத்தமல்லியெல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சாச்சு. ஃபைனலாக நம்மளுக்கு வந்து பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து ஒரு சர்வ் பண்ணுற பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக வந்து பன்னீர் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், நாம் சூப்பராக பன்னீர் கிரேவி ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். வெந்தயக்கீரை ஆட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயக்கீரை பன்னீர் கிரேவி ரெடி பண்ணியாச்சு. வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய். இதே மாதிரி என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. என்னோடய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாய் நண்பர்களே.